ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளில் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், இயேசு பாலனாய் பிறந்த நாள். பூமியின் இருள் நீங்கிட பரலோக ஒளி வந்த நாள். பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், இயேசு பாலனாய் பிறந்த நாள். பூமியின் இருள் நீங்கிட பரலோக ஒளி வந்த நாள். இசை மீட்டி கவி பாடியே பாலன் இயேசுவை கொண்டாடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், அல்லேலூயா போற்றிடுவோம், அல்லேலூயா பாடிடுவோம், அல்லேலூயா போற்றிடுவோம். பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், இயேசு பாலனாய் பிறந்த நாள். பூமியின் இருள் நீங்கிட பரலோக ஒளி வந்த நாள். பரலோகம் கொண்டாடிட தூதர்கள் கவி பாடிட, பரலோகம் கொண்டாடிட தூதர்கள் கவி பாடிட, கன்னிமரி மடியிலே இயேசு பாலனாய் பிறந்தாரே. கன்னிமரி மடியிலே இயேசு பாலனாய் பிறந்தாரே. இசை மீட்டி கவி பாடியே பாலன் இயேசுவை கொண்டாடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், அல்லேலூயா போற்றிடுவோம், அல்லேலூயா பாடிடுவோம், அல்லேலூயா போற்றிடுவோம். பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், இயேசு பாலனாய் பிறந்த நாள். பூமியின் இருள் நீங்கிட பரலோக ஒளி வந்த நாள். பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், இயேசு பாலனாய் பிறந்த நாள். பூமியின் இருள் நீங்கிட பரலோக ஒளி வந்த நாள். இசை மீட்டி கவி பாடியே பாலன் இயேசுவை கொண்டாடுவோம்.